லேண்ட்லைன் நானே ஃபோன் எடுப்பேன். இப்பவும் ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் கோபால் பேசாமல் இருக்க மாட்டான். லேண்ட்லைனை கை பக்கத்துலேயே வச்சுருப்பேன். ஆனால் நானும் தேடிங்கிறேன், நல்ல ஒரு ஆளை தேடிங்கிறேன், உதவியாளரை, ஃபோனை ஃபோ நல்ல உதவியாளரை. இதில் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னேன். இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன். கட்சியினுடைய தலைவர் அன்புமணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் இன்ட்டு நூறு, ஆயிரம் இன்ட்டு நூறு, ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேலே வாப்பா, இருக்காரா? எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக முகுந்தன் போயிட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
எனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான். பண்ணுங்க பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்கின கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
வாய்ப்பு இருக்கு.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல என்ன ஒண்ணு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
நிறைய ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்குது. மூணாவது தெருவில் வச்சிருக்கு. போன் நம்பர் என்ன? Phone number.
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகன் உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு.
போன் நம்பர் என்ன? எவ்வளவு?
அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி. யாரோ சொல்றது.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.